திருமந்திரச் சிந்தனை. அனைவருக்கும் வணக்கம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. திருமூலர் பெருமான் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் வழிகாட்டி வருகின்றார் என்று முன்பு கூறிய சிந்தனைகளில் இருந்து அறிந்தோம். இன்று திருமந்திர சிந்தனையில் அட்டாங்க யோகத்தின் ஓர் உறுப்பாக காட்டப்படும் இயமம் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அட்டாங்க யோகம் என்பது இயமம் நியமம் முதலாக வருகின்ற தவநெறிக்கு அட்டாங்க யோகம் பெறுவதற்கு வேண்டிய தவ முனிவர்களுக்கு ரிஷிகளுக்கு சொல்ல வேண்டிய கருத்தாக நூலில் பதிவு செய்கின்றார். ஆனாலும் அந்த இயமம் நியமம் என்பதெல்லாம் மனிதர்கள் மாந்தர்கள் அனைவருக்குமே தேவையான வாழ்க்கை நெறிகளை வகுத்து காட்ட வல்லனவாக நமக்கு அமைத்து காட்டுகின்றார் திருமூலர் பெருமான். இயமம் என்ற தலைப்பிலே அட்டாங்க யோகத்தின் ஒரு உறுப்பாக பாடுகின்ற பொழுது கொல்லான், பொய்கூறான், களவிலான், என்குணன், நல்லான், அடக்கமுடையான், நடுச்செய்ய வல்லான், பகுத்துண்பான், மாசிலான், கள் காமம் இல்லான், இயமத்திடை நின்றானே என்பது அந்த பாடல். முதலில் சான்றோர்கள் சொல்வது போலவே திருமூலரும் கொல்லான் கொல்லாமையை குறிப்பிடுகின்றார். பிற உயிர்களுக்கு துன்பம் தீங்கு செய்யாமை கொல்லாமை எனப்படும். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்றார் திருவள்ளுவர். பிற உயிருக்கு தீங்கு செய்தலே கூடாது என்பதையும் பிற உயிர்களை கொன்று தின்னுகின்ற அந்த வழக்கம் இல்லாமலும் தன்னூன் பெருக்கற்கு தான் பெரிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் என்று தெய்வப்புலவர் கேட்பது போல அந்த கொல்லாமையை தவிர்த்தால் அதனால் வருகின்ற உயிர்கேடுகளும் உடல் நலக்கேடுகளும் ஒழிந்து போகும். ஆகையால் முதலில் கொல்லாமையை சொல்கின்றார். கொல்லான். அடுத்தது பொய்கூறான்.
வாய்மையே பேசிச் சிறந்தவன் அரிச்சந்திரன். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று என்றார் தெய்வப்புலவர். இந்த பொய்யினால் வருகின்ற கேடுகள் அதிகம் ஆதலால் அவற்றை பொய்யினால் விளைகின்ற தீமைகளை குறித்து பொய் கூறாமல் இருந்தால் தகுதித் தேர்வில் இரண்டாவது படியை தாண்டிவிட்டோம் என்பது பொருள். களவிலான், களவு என்றால் பிறர் பொருளை களவாடுதல், பிறர் அறியாமல் எடுத்துக் கொள்ளுதல். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல் என்றார் தெய்வப்புலவர். அப்படி பிறன் பொருளை நாம் எடுத்துக் கொள்ளலாம் என்று மனத்தில் நினைப்பதே தீமை என்கின்றார் தெய்வப்புலவர். ஆகவே திருமூலர் பெருமான் அதனால்தான் அவற்றையெல்லாம் மனத்தில் கொண்டுதான் மக்களுக்கு அறிவுரை கூறுகின்றார். களவிலான், எண்குணன், இந்த ஒழுக்கங்களை எல்லாம் சொல்லி வந்தவர் அடுத்தது எண்குணன், எட்டு குணங்களை உடையவனாக இருத்தல் வேண்டும். கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை என்று கடவுள் வாழ்த்திலே சொன்ன அந்த எண்குணன் எண்குணத்தான் தன்வய தன்வயத்தனாதல் முதலிய கடவுளுக்கு சொன்ன இலக்கணங்கள். ஆனால் மனிதர்களுக்கு எண்குணனாக இருப்பது எப்படி என்பதை அன்புடையவனாக, அமைதியுடையவனாக, பொறாமை இல்லாதவனாக, தூய்மையனாக இருத்தல் வேண்டும். மேலும் எவற்றையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மையும் பிறரை மகிழ்விக்கச் செய்தலும் தர்ம சிந்தனையும் ஆசை இல்லாமையும் ஆகிய எட்டு குணங்களும் ஒருவனிடம் அமர்த்து அமர்ந்து அமைந்திருந்தால் அவன் சிறந்த ஒழுக்கமுடையவனாக திகழ்வான். இந்த தீய ஒழுக்கங்களை விலக்குவது என்பது பொருள். எவையெல்லாம் தீமைகளோ அவற்றையெல்லாம் விலக்கி வாழ்வதற்கு வழிகாட்டுகின்றார் திருமூலர் பெருமான். இந்த எட்டு குணங்களும் இருந்தாலே அவன் சான்றோரென போற்றப்படுவான். ஆனால் அதற்கு மேலும் இந்த உலகில் எவையெல்லாம் தீயன, தீங்கு தருவன என்று ஒதுக்குகிறோமோ அவற்றையெல்லாம் ஒதுக்கி இருந்தால்தான், அவற்றிலிருந்து விலகி இருந்தால்தான் நம் வாழ்க்கை செம்மை பெறும், செவ்வை பெறும் என்பதை துணிந்து சொல்கின்றார் திருமூலர் பெருமான். நல்லான் என் குணத்தை சொல்லி பிறகு நல்லான் என்று சொல்கின்றார். இவையெல்லாம் இருந்தாலே நல்லவன் தானே. இப்படிப்பட்ட ஒழுக்கங்கள் நிறைந்தவன் தான் நல்லவன் என்று பாட்ட பாராட்டப்படுவான். நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்று மூதுரையில் அவ்வை மொழிந்தார் அல்லவா? அதைப்போல நல்லவனாக வல்லவனாக திறம் பெற்றவனாக இருத்தல் வேண்டும் என்று சொல்லி அடுத்ததாக அடக்கமுடையான். அடக்கம் இருக்க வேண்டும். யாரிடத்திலும் வணங்காமுடியாக இருக்கக்கூடாது. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும் என்றாரே. அதை போல எந்த இடத்திலும் யாவரிடத்தும் அடக்கமாக, செல்வச்செருக்கு இல்லாமல் கல்விச்செருக்கு இல்லாமல், எந்த உயர்ந்த குணங்கள் இருந்தாலும் செருக்கோடு இல்லாமல் அடக்கமாக சிறப்போடு இருத்தல் உயர்வ உயர்வானது என்பதைத்தான் அடக்கமுடையானாக காட்டுகின்றார். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற என்பது போல அடக்கமுடையவனாக இருத்தவர்கள். அதற்கும் மேலாக நடுச்செய்ய வல்லான். எதிலும் எதையும் சீர்தூக்கி பார்த்து இதுதான் நல்லது, இது கெட்டது என்று வகுத்து காட்டுகின்ற சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்றார் தெய்வ புலவர். எல்லாவற்றிலும் சமன் செய்து நிற்க வேண்டும். துலாக்கோல் போல தராசு போல நடுச்செய்து நடுவு நிலைமையோடு இருத்தல் வேண்டும். இதுதான் தெய்வ புலவரும் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை ஒருபால் வளையாமை சான்றோர்க்கு அணி. நீதிமன்றங்களில் கண்களை மறைத்த சிலையின் கையிலே தராசுக்கோல் நினைத்து பாருங்கள். ஆகவே நடுச்செய்ய வல்லான், நீதி தவறாமல் நெறிமுறை தவறாமல் நடுவு நிலையோடு வாழ வேண்டும் என்பதை ஒரு சொல்லிலே அடக்குகின்றார். பகுத்துண்ணான், பகுத்து உண்பான். எல்லா உயிரிடத்தும் இரக்கமாக இருக்க வேண்டும், இரக்கத்தோடு இருக்க வேண்டும் என்றார் வள்ளலார். அதைத்தான் அவர் ஜீவகாருண்யம் என்றார், உயிர் இரக்கம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்து வீடுதோறும் இறந்து இறந்தும் பசியட பசியறாத அயர்ந்த வெற்றரை கண்டு உளம் துடித்தேன் என்று வள்ளற்பெருமான் பாடும். அப்படி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுளெல்லாம் தலை என்றார் தெய்வப்புலவர். ஆகவே இருப்பவர்கள் இல்லாதவர்க்கு பகுத்து உண்பதை கொடுத்து வாழ வேண்டும். எல்லோர்க்கும் கொடுமதி மனைகிழவோயே என்று சங்கப்புலவர் பாடுவது போல தான் பெற்று வந்த பரிசுப் பொருளை நமக்கு என்று வைத்துக் கொள்ளாமல் எல்லோர்க்கும் கொடு எல்லோர்க்கும் கொடு என்று சொன்னாரே அந்த புலவர் தன் மனையாட்டுகிறார். அப்படி பகுத்துண்டு வாழ்தலில் உள்ள சிறப்பு மேலானது. பிறகு மாசிலான். உள்ளத்தில் மாசு இருக்கக்கூடாது. மாசு மறு என்றால் உயர்வான குணங்களிலே கண்ணாடியில் ஒரு தூசு பட்டி தூசு படிந்திருந்தால் அதை நீக்கிய பிறகு, துடைத்த பிறகு அந்த கண்ணாடி எப்படி தூய்மையாக விளங்குகிறதோ, பளிச்சென விளங்குகிறதோ, அதை போல நம் மனம் கண்ணாடி போல மாசு மறுவில்லாமல் இருக்க வேண்டும். எந்த தீய பழக்கங்களாலும் தொற்றுவிடாமல் இருக்க வேண்டும். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற என்றார் தெய்வப்புலவர். மனத்துல மாசு இல்லைன்னா, கருப்பு இல்லை என்றால், மைபதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து என்று மெய்ப்பொருள் நாயனார் புராணத்திலே சேக்கிழார் பாடுவாரே, அதை போல மனத்தில் கருப்பு இருக்கக்கூடாது, மாசு இருக்கக்கூடாது. அதனால்தான் மாசிலான். கள் காமம் இல்லான் இயமத்திடை நின்றானே, கள்ளுண்ணாமையை குறிக்கின்றார். கள்ளுண்டால் மயக்கத்திலே, கள்ளுண்ட மயக்கத்திலே செய்வது சரியா என்று தெரியாமலே தகாத செயல்களை செய்ய முற்பட்டு விடுவோம் என்பதை உணராமல் இருக்கச் செய்வது கள் மயக்கம். அந்த கள் மயக்கத்திலே பிற பிற ஒழுங்கீனங்கள் எல்லாம் நடந்து விடுமே. அதனால் மனம் அந்த கள்ளுண்ணாமையை, கள்ளுண்ணுதலை தவிர்த்தல் வேண்டும். கள்ளுண்ணாமையை வழக்கமாக கொள்ள வேண்டும்.
கள்ளுண்டால் உண்ணற்க கள்ளை உணில் உண்க சான்றோரால் எண்ணப்படாதவர் என்பார் தெய்வப்புலவர். இவன் நல்லவன் என்று சொல்லத்தக்கவனா என்றால் குடித்துவிட்டு தெருவில் கிடந்தால் கள் மயக்கத்திலே அவனை எல்லோரும் போற்றுவார்களா? அவன் ஒரு குடிகாரனப்பா என்று இழிந்து பேசுவார்கள் அல்லவா? ஆகவே அந்த கள்ளை விட வேண்டும், கள் உண்ணுதலை வெறுக்க வேண்டும், விலக்க வேண்டும். அந்த கள்ளினால் வருகின்ற வருகின்ற காம மயக்கத்தினால்தான் இந்த உலகில் பல கேடுகள், ஒழுங்கீனங்கள், நெறிமுறைகளெல்லாம் தவறி கொலை, களவு எல்லாம் நிகழ்கின்றன என்று நாளேடுகளில் பார்க்கிறோம். ஆகவே கள்ளும் கூடாது, காமமும் கூடாது. காமம் இருந்தால்தான் இந்த உலகியல் நடைபெறும், இல்லற வாழ்க்கை இனிது நடைபெறும். ஆனால் பெருங்காமத்தினால், பொருந்தா காமத்தினால் இந்த உலகம் சீரழிந்துவிடும் என்பதனால்தான் திருமூலர் பெருமான் அட்டாங்க யோகத்தின் ஒரு உறுப்பாகச் சொல்லுகின்ற பொழுதே, அந்த அட்டாங்க யோக நெறிகளுக்கெல்லாம் நாம் சென்றாலும் செல்லாவிட்டாலும் நம் வாழ்க்கையை நிலை பெற மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு திருமூலர் பெருமான் வழிகாட்டுகிறார் என்று சொன்னால், இந்த பாடலை அனைவரும் மனத்தில் தேக்கி நல்ல வண்ணம் வாழ்வோம் என்று சொல்லி பாடலை மீண்டும் பார்ப்போமா? கொல்லான் பொய்கூறான் களவிலான் என்குணன் நல்லான் அடக்கமுடையான் நடுச்செய்ய வல்லான் பகுத்துண்பான் மாசிலான் கள் காமம் இல்லான் இயமத்திடை நின்றானே. இன்னும் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.